ஹலோ.
சார் வணக்கம் சார். இந்த செல்ல இருந்து 2-3 மிஸ்டு கால் வந்திருக்கு. யார் சார் நீங்க? என்ன சார்?
Your big fan.
என்னோட பிக் ஃபேனா? உங்க பேர் சார்?
அந்த பேரு வம்சி கிருஷ்ணா சார்.
யாரு?
வம்சி கிருஷ்ணா, வம்சி கிருஷ்ணா.
ஓகே, எதுக்கு மிஸ்டு கால் கொடுத்தாரு சார்?
யார் சார்?
அவர் தான் இப்போ பேசினவர். எதுக்கு மிஸ்டு கால் கொடுத்தாரு?
அவர் தான் ரொம்ப தான் ஃபேனு சார்.
ரொம்ப ஃபேனா?
ஆ, ரொம்ப தான் ஃபேனு.
இல்லப்பா, நான் வந்து பிசியோதெரபி டாக்டரா இருக்கேன். பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன். ஓகேவா? இப்போ உங்க வீட்லயே யாருக்காவது பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தேவை, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்றப்போ அவங்களுக்கு டாக்டருக்கு ஃபோன் காலாக வந்துச்சுன்னா நீங்க பேசாம இருப்பீங்களா?
அவன் தான் பிசியோதெரபி டாக்டரா சார்?
ஆமாப்பா, பிசியோதெரபி டாக்டர் ஒரு நோயாளியை, பக்கவாதம் வந்த நோயாளியை சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து நீ விடாம வேணும்னே கால் பண்ணேன்னா அது என்ன அர்த்தம்? ஆ?
இந்த மாதிரி ரொம்ப பரமாபாய்.
இல்ல, உங்க ஃபேமிலியிலே யாருக்காவது ட்ரீட்மெண்ட் தேவை, சிகிச்சை தேவை அப்படின்னா டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப ஃபோன் கால்ஸ் வந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
Address sir.
என்ன அட்ரு?
அது சார்.
என்ன சார்?
அவன் தான் அட்ரஸ் தெரியாது, அவன் தான் ஃபோன் பண்ணிட்டு.
இல்ல, நீங்க பர்பஸ்ஃபுல்லா பண்றீங்க, வேணும்னே பண்றீங்கன்னு தெரியுது.
ஆ.
இப்போ உங்க வீட்லயே, உங்க வீட்டுல பாவம் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். யாராவது ஒரு ஆளுக்கு பக்கவாதம் வருது, பிசியோதெரபி டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து டாக்டருக்கு வந்து வேற ஒரு ஆள் ஃபோன் பண்ணி நீ ட்ரீட்மெண்ட் பண்ண விடாம பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சார்.
ஃப்ரீயா இருக்கப்ப யோசிச்சு. ஓகே.
நேயர் விருப்பம் மாதிரி.
ஹலோ.
ஹலோ.
ஆ சார், உங்க பேர் சார்?
சார், திவாகர் சாரா சார்?
ஆமா சார், உங்க பேர் சார்?
சார், என் பேர் ரியாஸ் சார். சார், ரீல்ஸ்லாம் சூப்பரா பண்றீங்க சார்.
சரி சார், உங்க பேர் ரியாஸ். எந்த ஊர் நீங்க?
சேலம் சார்.
எந்த ஊர்? சேலமா?
ஆமாங்க சார்.
அப்படியா சார்? ஏன் சார், நான் பிசியோதெரபி டாக்டரா இருக்கேன், பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன்.
ஆமாங்க
இப்படி வேணும்னே நீ அடிக்கடி ஃபோன் பண்ணேன்னா அது நல்லா இருக்குமா?
சார், நீங்க சூப்பரா பண்றீங்க.
இன்னொன்னு சொல்றேன் சார். இப்போ உங்க வீட்டில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பக்கவாதம் வந்துரு, ஓகேவா? பிசியோதெரபி டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாரு. ஆ ஆ
அதான் பாத்தீங்களா இந்த மாதிரி.
நீ பாருங்கம்மா, பேரண்ட்ஸ் பேசுறவங்க இப்படி பேசுவாங்களா?
இப்போ நம்ம இல்லை அதான் இப்போ நம்ம இருந்து பார்க்கும்போதே இத்தனை கால்ஸ் வருது அப்படின்னா எவ்வளோ பாருங்க, கால்ஸ் விடாம கால் வந்துகிட்டே இருக்கு.
ஆ, இந்த இப்பயே வந்துகிட்டு பாருங்க, பாருங்க வாட்ஸ்அப் கால்.
தயவு செய்து அவங்க டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பேஷண்ட் பார்க்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்கு. உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. அவரோட வேலை தெரிஞ்சு நீங்க கால் பண்ணீங்கன்னா நல்லது.
இன்னொரு உண்மையை சொல்ல வரேம்மா, பொதுமக்கள்னால நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது.
இல்லை.
எங்க பிசியோதெரபி டாக்டர்களேம்மா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கம்மா, அது வந்து டெம்பரரி போஸ்ட்மா, தற்காலிக பணி.
ம் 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 okay okay
அது நிரந்தரமாக ஏமாத்தி அதற்கு சம்பளத்தை நான் உயர்த்தி தரேன்னு ஏமாத்தினாரு.
okay
அதுக்காக பொது சமுதாய ஊடகங்களை நான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன்.
okay
அவருக்கு காசு கலெக்ஷன் பண்ண முடியல அப்படின்ற கோவத்தினால அவரோட சொந்த ஊர் கடலூர் டிஸ்ட்ரிக்ட், ஸோ அவர் என்ன பண்றாரு, பல்வேறு தரப்பட்ட நல்லவங்க வந்து இப்படி ஃபோன் பண்ணி பேச மாட்டாங்கம்மா.
கண்டிப்பா.
அவன் பேசுறவனுக்கு வந்து ஒரு மூளையே இல்லாதவனா இருக்கா, அப்படி ஒரு ஒரு மிருகத்தனமா இருக்காங்க.
ம்
ஸோ இப்பேற்பட்ட நபர்களை, அதாவது பிட்பாக்கெட் திருடர்களை மாதிரியும் ஒரு சரியில்லாதவங்களை தூண்டி விட்டு மன அழுத்தம் கொடுத்து நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக தான் அப்படி பண்றாங்க.
ம்
நீங்க பாருங்க எவ்வளவு மிஸ்டு கால் வந்துகிட்டே இருக்கு பாருங்க.
அதான் நம்ம நம்ம இருக்கும் போதே இங்க பாருங்க,
இங்க பாருங்க எத்தனை கால் பிளாக் பண்ணியிருக்கேன்னு பாருங்க, எத்தனை காலை பிளாக் பண்ணியிருக்கேன்னு பாருங்க.
கால்ஸ்,
இது எல்லாம் மிஸ்டு கால்ஸ். அப்ப போய் பாருங்க, வாட்ஸ்அப் கால் வந்துகிட்டே இருக்கு.
வாட்ஸ்அப் கால் வந்துட்டே இருக்கு.
அதாவது மக்கள் வந்து இப்படி பண்ண மாட்டாங்க.
நம்ம இருக்கும் போதே எவ்வளவு கால்ஸ் வந்துட்டு இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, மிஸ் கால்ஸ் அந்த ரெட் கலர்ல இருக்கிறது எல்லாமே மிஸ்டு கால்ஸ்.
எஸ், ஒரே நம்பர்ல இருந்தே பல கால்ஸ் வந்திருக்கு. என்னன்னா ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, சரிம்மா, அது கடவுள் இருக்காரு.
எல்லா விஷயங்களும் அண்ணன் நோட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பிரச்சனைகள்ல மாட்டிக்காம இருக்கணும்னா தயவு செய்து கால்ஸ்லாம் அப்படி பண்ணாதீங்க. அவரோட வேலையை தொந்தரவு பண்ணாதீங்க.
அந்த கடலூர் மாவட்டம், அந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த
கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அவங்க பேர் மருத்துவர், அவர் பேர் என்னன்னா பேர்லாம் தேவையில்ல.
மருத்துவர், பேர் வேணாமா,
கடலூர் மருத்துவர் அவர் வந்து
கடலூர் மாவட்டத்தை சொல்ற மாட்டேன், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த,
கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவர். அவர் மூலியமா தான் இவருக்கு நிறைய ஃபேக் கால்ஸ் வருதுன்னு அண்ணன் சொல்றாரு. அது வந்து தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அவர் அவர் வேலையை பார்க்க விடுங்க. ஓகே ஓகேண்ணா, நன்றி. Thank you, தேங்க்யூண்ணா.
இது கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கு நீங்க போடுறது. டக்குன்னு இதுக்கு ஒரு மியூசிக் கொடுத்து என்ன பண்றீங்கன்னா.